V N B Rajesh painting work. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த புது பில்டிங்கை வந்து என்னென்ன பண்ணியிருக்கோன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ப்ரைமர் போட்டு இருக்குது. ஆனால் இந்த ப்ரைமர் போட்டு போட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து கலர் பண்ணுறதை நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க உள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு கோட்டு ப பட்டி பார்த்து எல்லாம் தேய்ச்சி ப்ரைமர் போட்டு எல்லாம் ரெடியாக வச்சுட்டு இருக்கோம். இந்த கட்டிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் போட்டாங்க. இந்த டைல்ஸ் போடாததுக்கு முன்னே இதெல்லாம் பட்டி பார்த்து ப்ரைமர் பண்ணி வச்சுருக்கோம் நாங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இதெல்லாம் பட்டி பார்த்ததெல்லாம் வந்து கலர் பண்ணுறதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்க உள்ள போகலாம். இந்த வாசலெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் தேய்ச்சி சீலரெல்லாம் போட்டு ரெடியாக வச்சுட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு பாலிஷ் போட்டு எல்லாமே பக்காவாக பில்டிங்கை வந்து முடிச்சுட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ போகிற அப்லோட் பண்ணுறேன். அந்த வீடியோவில் என்ன பெயிண்ட் போட்டுக்கிறேன்னு எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் சந்திக்கலாம்.
Yeah.